ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பனிரெண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசி அன்பு சொந்தங்களுக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது, மேலும் இந்த நாளில் சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள், நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், அந்த தெய்வத்தை எப்படி நீங்கள் வழிபாடு செய்யணும், அதனால் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எல்லாமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக சனிக்கிழமை அப்படின்னாவே பெருமாளுக்கு உகந்த நாள். என்னம்மா சொல்கிற, பெருமாள் பெருமாள்னு சனிக்கிழமையில சொல்கிறோம், சனிக்கிழமையில ஏன் அவரை வழிபாடு செய்கிறோம், அதுக்கு ஏதாவது ரீசன் இருக்கா? ஆமாங்க, அதுக்கான காரணம் இருக்குது. ஏன் நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்யுங்கன்னு சொல்கிறோன்னா, அந்த நாட்கள் அந்த தெய்வங்களுக்கு சிறப்பு வாய்ந்தது. இப்போது இந்த கலியுகத்தில் சும்மா ஏதோ வந்தோம் வாழ்ந்தோம் போனோம்னு சொல்லக்கூடிய மனுஷங்களாகிய நமக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்யாண நாள், பிறந்த நாள், அந்த நாள் இந்த நாள் ஸ்பெஷல் டேஸ் நிறைய வச்சு கொண்டாட செய்கிறோம். அதே மாதிரி அந்த நாளில் நம்ம எல்லாருக்குமே நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவிகளும் செய்ய தான் செய்கிறோம். இல்லாட்டி நம்ம சந்தோஷத்தையாவது மற்றவங்க கிட்ட பகிர்ந்துக்க ட்ரை பண்ணுறோம். அப்படிதாங்க தெய்வங்களுக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் இருக்குது. அந்த நாட்கள்ல நீங்கள் அவங்கள நோக்கி விரதம் இருந்து வேண்டுதலை வைக்கிறப்போ அந்த தெய்வங்களும் உங்களுக்கு நீங்கள் வேண்டிய வரத்தை கொடுப்பாங்க. அந்த வகையில் இந்த சனிக்கிழமைங்கிறது எப்படி பெருமாளுக்கு உகந்த நாளாக மாறுச்சுன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், வெங்கடாஜலபதியை சனிக்கிழமை விரதம் இருந்து வழிபாடு செஞ்சோன்னாக்கா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாமே விலகும். இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அதே மாதிரி கேட்ட வரங்களையுமே கொடுத்தருள்வார் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். அது என்னம்மா புதன்கிழமையில அவர் வழிபாடு செய்கிறோம், ஆனால் பர்டிகுலராக சனிக்கிழமையில வந்துட்டு ஏன் நம்ம வந்து கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிக்கிட்டு பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கோம்னா, கலியுகத்தில் முதல் முதலாக ஒரு வழியில நாரதர் வந்து சனி பகவான் கிட்ட, சனி பகவானே நீங்க வந்து இந்த பூலோகத்தை எடுத்துக்கிட்டாக்க உங்களுடைய சக்தியை எங்க வேணா காட்டலாம், யார் மீது வேணா காட்டலாம், யார் வேணா துன்பப்படுத்தலாம், ஆனா இந்த திருமலை பக்கம் மட்டும் காலை வச்சிடாதீங்க அப்படின்னு சனி பகவான் கிட்ட கொஞ்சம் அப்படி சூடேற்றி விட்டுருக்காரு. அதாவது வம்பு செய்யற மாதிரி. நாரதருடைய கழகம் என்னத்துல முடியுங்க, நன்மையில முடியும். அந்த வகையில தான் அவர் வம்பு ஏற்றி விடவும் சனி பகவான் என்ன பண்ணாரு, என்ன யாரு என்ன செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கர்வத்தோட திருமலை மீது வந்து காலை வைக்கிறார். அப்போ சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமா தூக்கி வீசப்படுறார். அப்போதான் சனி பகவான் உணர்றாரு. பெருமாள் என்ன சொல்றாருனாக்கா, சனி பகவான் கிட்ட என்ன நினைச்சு என்கிட்ட வரக்கூடிய பக்தர்களை நீங்க எந்த காரணம் கொண்டும் அவங்கள துன்பப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மன்னிப்பும் கொடுக்குறாரு, நிபந்தனையும் வைக்கிறார்.
உடனே சனி பகவான் என்ன பண்ணுறாருனாக்கா ரொம்பவே பணிவோட உடைய உண்மையான பக்தர்களை நான் என்றைக்குமே துன்பப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகி நிற்கிறார். இது மட்டும் இல்லைங்க, பெருமாள் கிட்ட சனி பகவானும் ஒரு வரம் வாங்கியிருக்காரு. அதாவது சனி பகவானை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி சனிக்கிழமையில தாங்க அவர் பிறந்திருக்காரு. இதை வச்சு தான் உங்களுக்கு உகந்த நாளாக நான் பிறந்த சனிக்கிழமையை நீங்கள் ஏற்றுக்கணும். யாரெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு சனிக்கிழமையும் உங்களை நினச்சி விரதம் இருந்து உங்களை பூஜை பண்ணி வழிபாடு செய்கிறாங்களோ, உங்களை வணங்குறவங்களுக்கு அவங்க கேட்ட வரத்தை நீங்கள் கொடுக்கணும். அதாவது பெருமாளை வழிபாடு செய்தீங்கன்னா சனி பகவான் சந்தோஷப்படுவாருங்க. இதுதான் அதோடைய அர்த்தம். இதனால தான் சனிக்கிழமை அப்படிங்கிறத தனக்கு உகந்த நாளாக, தன்னுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாளாக பெருமாள் வந்து ஏற்றுக்கிட்டார். இதனால தான் நம்ம வந்து சனிக்கிழமை அப்படின்னாவே பெருமாளுடைய ஆலயத்துக்கு சிறப்பாக பூஜைகளை பண்ணிக்கிட்டு கோவிந்தா கோவிந்தான்ட்டு நம்ம பெருமாளை அழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஸோ சனிக்கிழமை வந்துட்டாவே இந்த சனீஸ்வர பகவானுடைய வரம் உங்களுக்கு ஞாபகம் வரும். ஸோ இதனால் ஆயுள்காரன்னு சொல்லக்கூடிய சனி பகவான் சூரியன் மற்றும் சாயா தேவியுடைய புதல்வர். இவர் பிறந்தது இந்த புரட்டாசி சனிக்கிழமை. ஓகேங்களா? ஸோ சனி பகவானுடைய பாதிப்புல இருந்து நீங்கள் காக்கப்படணும் அப்படின்னா சனிக்கிழமை நாளில் பெருமாளுக்கு துளசி மாலையிட்டு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய உங்களுடைய குறைகள் தீரும். நீண்ட ஆயுளோட செல்வ செழிப்போட இருக்க முடியுங்க. ஸோ இந்த விஷயத்துல இருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சது? சனிக்கிழமை அப்படின்னாவே நம்ம பெருமாளை வழிபாடு செய்யணும். இல்லைம்மா நான் சனீஸ்வர பகவானையும் வழிபாடு செய்யணும்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் அவரை வழிபாடு செய்யலாம். நவகிரகங்களை விற்றக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய உங்களுடைய சங்கடங்கள் தீரும். இல்லை உங்களால் முடிஞ்சது வசதி வாய்ப்பு இருக்குனாக்க சனிக்கிழமைகளில் காகத்திற்கும் எள் கலந்த தயிர் சாதம் கொடுங்க. அதே மாதிரி சனிக்கிழமைகளில் நவகிரகங்களை வீற்றக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி இல்லாத ஏழை எளியவங்களுக்கு, உடல் ஊனமுற்றவங்களுக்கு, யாருமே இல்லாத வயதானவங்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணீங்கன்னா சனீஸ்வர பகவான் கிட்ட கருணை பார்வை உங்களுக்கு கிடைக்கும். மழையளவு துன்பத்தை இவரே உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தா கூட அதை அப்படியே நிறுத்திட்டு மழையளவு செல்வத்தையும் செல்வாக்கையும் உங்களுக்கு அருளிடுவார். திரும்பவும் சொல்றேங்க, சிம்ம ராசி இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்யுங்க, சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்க. சகல விதங்கள்லையும் சௌபாக்கியம் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் கூட நீங்கள் சொல்லலாம், ஓம் திருப்பதி வெங்கடாச்சலபதியே நமக. இந்த மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்க. முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. எல்லாரும் சொல்லுவாங்க, மா நான் சிம்ம ராசிமா, நான் எனக்கு வந்து சூரியன் அதிபதி, நீங்கள் வந்து சந்திரனுடைய ஆதிக்கத்தில் கூடிய பெருமாளை வழிபாடு செய்ய சொல்கிற, திருப்பதி ஏழுமலையான வழிபாடு செய்ய சொல்கிற, எனக்கு எப்படி செட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கான அர்த்தம் என்னக்கா, தெய்வங்களை யார் வேணால் வழிபாடு செய்யலாம். ஓகேங்களா? சனீஸ்வர பகவானுடைய பிடி அப்படிங்கிறது உங்களுக்கு தான் அதிகமாக இருக்குது. இந்த வருஷத்துடைய சனீஸ்வர பகவானுடைய ஒட்டுமொத்த ஃபோக்கஸும் உங்கள் மேலே தான். ஸோ கட்டாயம் இந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. வாழ்க்கை வளமாகும், தொட்டது ஜெயமாகும். மேலும் இந்த நாள் பௌர்ணமி தினம் அப்படிங்கிறதுனால அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போயிட்டு வழிபாடு செய்யுங்க. அரியும் வழிபாடு செய்யுங்க, அந்த சிவனையும் வழிபாடு செய்யுங்க, நல்லது.
சரிங்க, நம்ம நிறைய பேசிட்டோம். தெய்வங்களை பற்றி பேச ஆரம்பிச்சோம்னாக்கா நமக்கு இந்த வீடியோ பதிவு போதாது. ஸோ இதோட நிறுத்திட்டு இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாங்க. மொதல் விஷயம், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை உங்களுடைய முயற்சிகளுக்கு ஆதரவு கொடுப்பாங்க. சிம்மம் போடு யோசிப்பீங்க, அதுதான் பெரிய பிரச்சனையே, அவங்க எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க, உங்களுக்கு உதவிகளை செய்வாங்க, உங்களுடைய தேவைகளை நீங்கள் சொல்லாமலே புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. அதுவே வாழ்க்கை துணை வழி உறவுக்காரர்கிட்டமே நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும், நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் உயர்வு தான். அதுவே மாலை நேரத்தில் குடும்பத்தில் இருக்க பெரியவங்க கிட்ட கலந்து ஆலோசித்து ஒரு முக்கியமான முடிவு எடுப்பீங்க. இது வியாபாரம் பார்க்குறவங்க, சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி வழக்கம் போலவே லாபம் இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானை வழிபாடு செய்ய நட்பலன்களும் அதிகமாகும். மேலும் இந்த நாளில் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை நிறைவேற்றிப்பீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நகை வாங்கி சந்தோஷப்பட போறீங்க. உறவுக்காரர்கள் வழியில, குறிப்பாக உங்களுடைய உடன்பிறப்புகள் வழியில உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வர போறீங்க. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கிட்டே இருந்த கருத்து வேற்றுமை மறைவதனால அண்டை வீட்டார்கிட்டயுமே அன்பாக நடந்துப்பீங்க. இன்னும் சிறப்பாக சொன்னாக்க இந்த நாள் அப்படிங்கிறது எதிர்பாராத நன்மைகளை பெறக்கூடிய நாள்னு சொல்லலாம். தொழில நினச்சதை விட லாபம் அதிகமாகவே பெற போறீங்க. வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். பணவரவு அதிகமாகும். மன மகிழ்ச்சி கொள்ள போறீங்க. அதே மாதிரி நடைபாதை வியாபாரம் பண்ணால் கூட சரி, அதாவது பிளாட்ஃபார்ம் கடை வச்சுட்டு இருப்பீங்க இல்லையா, உங்களுக்கு கூட நல்ல பலன்களை பெற போறீங்க. குறிப்பாக தொழிலையே ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு இன்னைக்கு பரபரப்பாக இருக்கும் உங்களுடைய தொழில், லாபம் பெருகும். அது பங்கு பரிவர்த்தனையில் பெருந்தொகையை முதலீடு செய்வீங்க. லாபம் உயர்வாக பார்க்க போறீங்க. மேலும் இது நாள் வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை முடிக்காமல் இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு இழுபறியாக இருந்த பிரச்சனையை இன்னைக்கு சரி செஞ்சு மகிழ்ச்சி பெற போறீங்க. எதிர்பார்த்த இடத்துலேருந்து நல்ல செய்தி வரும். கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் நீங்கள் இழந்தது எல்லாமே இன்னைக்கு மீட்டெடுக்க போறீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேல் அதிகாரிங்கிட்ட மதிப்பு மரியாதை அதிகமாகும். அடுத்ததாக கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அரசியல்வாதிகளுக்கு ஆதாரம் இல்லாமல் பொது இடங்கள்லையும் சரி மேடைகள்லையும் சரி ஆவேசமாக பேசக்கூடாதுங்க. வார்த்தைகளில் நிதானம் தேவை. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய பங்குதாரர்கள் வந்து சேருவாங்க. நீங்கள் உற்சாகமாக இருக்க போறீங்க. நீண்ட கால கனவுகள் இன்னைக்கு நனவாகும். அடுத்ததான் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸாம் பற்றின பயம் வந்து போகும். பயத்தை விட்டுட்டு படிப்பில் கவனம் செலுத்துங்க. அடுத்த குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேற போகுது. எதிர்பார்த்த விலைக்கு பழைய வீடை விற்றுட்டு புதுசாக வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி வந்துட்டு பண விஷயத்தில் ரொம்ப கராராக இருக்கணும். நீங்கள் யாருக்காவது பணம் வாங்கி கொடுக்கறதுக்கு ஜாமீன் நிற்கிறது, இல்லை நீங்கள் கொடுக்கறது வாங்குறது, இதெல்லாம் வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது. கூடுமான வரைக்கும் எல்லா விஷயத்துமே கவனமாக இருக்கணுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் குலதெய்வத்தை நீங்கள் பிரார்த்தனை செய்கிறதும் சிறப்பு தான். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாங்க. கோவில் கும்பாபிஷேகத்தில் முதல் மரியாதை கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கண்டும் காணாமல் போயிட்டு இருந்த உறவுக்காரங்க உங்ககிட்ட வழியை வந்து பேசுவாங்க. கொஞ்சம் சிக்கனமாக இருங்க. உணவு விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மேலும் சிறப்பாகவும் சிம்பிளாகவும் சொன்னாக்க உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈஸியாக இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாள். தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீங்க. பிள்ளைகள் வழியில் சுப செய்திகள் உங்களை வந்து சேரும். அடுத்ததாக கடன் பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கட்டுக்குள்ளே வருங்க. மேலும் இன்னைக்கு உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பணம் கையில் இருக்கிறதுனால குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தி செய்து வைப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய கடன் பிரச்சனைகளை ஒரு பகுதியை இன்னைக்கு வந்து அடைச்சிருவீங்க. மேலும் இன்னைக்கு ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்கம்மா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு புதுசாக வேலை கிடைக்கும். தந்தையாருடைய உடல்நிலை சீராகும். நண்பர்கள் இன்னைக்கு உங்ககிட்ட தேடி வருவாங்க. தொழிலில் பங்குதாரர்கள் ஒத்துழைப்பாக இருப்பாங்க. உத்தியோகம் சிறக்கும். அடுத்த குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வியாபாரம் சார்ந்த பணிகளில் உங்களுக்கு இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். அரசு தொடர்பான செயல்பாடுகளில் ஆதாயம் இருக்கும். சின்னதோ பெருசோ தொழிலில் மாற்றம் ஏற்படுத்துவீங்க. சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி யாருக்காவது வாக்குறுதி கொடுக்குறோம் அப்படின்னா கொஞ்சம் யோசித்து கொடுக்கறது சிறப்பு. முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது இன்னும் சிறப்பு. அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். மேலும் குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான நாள். ஒரு குறையும் சொல்ல முடியாது. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். குடும்ப வகையிலும் சரி, உறவுக்காரர்கள் வகையிலும் சரி உங்களுக்கு ஆதரவு உண்டு, அன்பும் உண்டு. அடுத்தா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிடச் சூழல் சிறப்பாக இருக்குது. நீண்ட நாட்களாக பணியிடங்களில் நீங்கள் முடிக்கணும் முடிக்கணும்னு நினச்ச ஒரு வேலையை இன்றைக்கி ஈஸியாக முடிச்சிட போகிறீங்க. மேல் அதிகாரிங்கிட்டையும் சரி, கூட வேலை பார்க்குறவங்க சரி, கொஞ்சம் ஒரு மாதிரி வியப்பாக பார்ப்பாங்க. என்னடா இது இவங்க செஞ்சு முடிச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஸோ சாதகமான நாள் தான். இருந்தாலும் உங்களுடைய வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தா சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு ஒரு குறையும் இல்லை. தொழில் நல்லா வளர்ச்சிருக்கும். அதே மாதிரி தொழிலில் போட்டியாக இருந்த சக தொழிலாளர்கள், சக வியாபாரிகள் இன்னைக்கு உங்ககிட்ட போட்டி போட முடியாமல் திணறக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்குது. ஏன்னா உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீங்க. தொழில் வளர்ச்சிக்காக ஒரு சில திட்டங்களை தீட்டி அதை செயல்படுத்தவும் ஆரம்பிச்சிருவீங்க. அதை வந்து அவங்க எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ எதிரிகளையும் வியப்படை வைக்க சிறப்பான நாள். அடுத்த அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய வாக்கு வன்மையினால் வெற்றி பெறுவீங்க. செயல்பாடுகளும் உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயர்த்தி கொடுக்கும். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் கவனம் தேவைங்க. படிப்பில் கோட்டை விட்டால் வாழ்க்கையே இல்லைங்கிறத உணர்ந்து நீங்கள் செயல்படணும். அதே மாதிரி படிப்பில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனடியாக வந்து டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு தெளிவுபடுத்திக்கோங்க. அதே மாதிரி கூட படிக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட பார்த்து உஷாராக இருங்க. நல்ல நண்பர்கள் யார், தீய நண்பர்கள் யாருன்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்து தீய நண்பர்களை விட்டு விலகி நிற்பது சிறப்பு. ஒட்டுமொத்தமாக இந்த நாளுங்க இனம் புரியாத மகிழ்ச்சியை கொடுக்கும். எல்லா விஷயத்திலுமே ஆர்வத்தை அதிகப்படுத்தும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் மூன்று. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க மஞ்சள் நிறம். ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரங்களை சேர்ந்தது தான் நம்ம பொதுப்படியாக சிம்மராசின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த வகையில் மகம் நட்சத்திரம் மகிழ்ச்சியான நாளுங்க. மனசுல தெளிவு ஏற்படக்கூடிய நாள். தடைப்பட்ட வேலைகள் நடக்கும். அதே மாதிரி இந்த நாளில் ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். மற்றவங்க கிட்ட பேசுகிறப்போ பேச்சுக்கள் நிதானம் இருக்கணும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் பண்ணுறதை சுத்தமாக தவிர்த்திடணும். அடுத்ததாக பூரம் நட்சத்திரம். முக்கிய முடிவுகளை வந்துட்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எடுக்கிறது நல்லது.
இல்லையா எடுக்காமல் கூட விட்டுடலாம். அதே மாதிரி வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் மறையும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கும். குறிப்பாக ஒரு வரியில சொல்லனாக்க இன்னைக்கு ஆதாயம் மேம்படக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் உங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய நாள். சிலர்லாம் வந்து புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. இந்த நாளில் மற்றவங்களுக்கு அதிகமாக உதவி செய்வீங்க. குறிப்பாக வந்து உறவுக்காரங்களுக்கு தேடி போய் உதவிகளை செய்வீங்க. இதை தாண்டி சொல்லணும்னாக்க இந்த நாளில் திடீர் பயணம் போயிட்டு வருவீங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு ஆதாயத்தை ஏற்படுத்தும். ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, இந்த நாள் நூற்றுக்கு நூறு சதவீதம் சிம்ம ராசிக்கு சிறப்பான நாள் தான், அனுகூலமான நாள் தான், நினச்சது நிறைவேறக்கூடிய நாள் தான், எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய நாள் தான். இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள் முழுக்கவே பெருமாளையும் சனீஸ்வர பகவானையும் இவர்களுடன் சிவபெருமானையும் வழிபாடு செய்ய ஈடு இணையில்லாத நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு முடியும். தொடக்கம் எப்படியோ முடிவும் அப்படியேங்கிற மாதிரி இந்த நாள் மகிழ்ச்சிகரமான நாளாகவே முடிய பெறும். வாழ்த்துக்கள்ங்க. இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளும் பொழுதும் நல்லதாக இருக்கட்டும். நாளைய தினம் உங்களதாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள்.